ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கர்த்தருடைய வார்த்தையே ஜீவ விருட்சத்தின் கனியாயிருக்கிறது. அப்படிப்பட்ட ஜீவ விருட்சத்தின் கனியை கர்த்தர் நமக்கு இது கொடுத்திருக்கிறார். இந்த வேத வசனங்களை ஏற்றுக்கொண்டு கடைபிடிக்கிறவர்கள் மரணத்தை வென்று, முதல் மரணம் வந்தாலும் இரண்டாம் மரணத்தை வென்று, சிலருக்கு முதல் மரணமும் வராமல் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். எலியா ஐயாவை போல, ஏனோக் ஐயாவை போல எடுத்துக்கொள்ளப்படுதலும் நடக்கும். முதல் மரணத்தை கூட சந்திக்காமல் கர்த்தரிடத்தில் போக போகிறவர்களும் உண்டு. இந்த பூமியில் இப்பொழுதே உண்டு. நம்முடைய காலத்தில் எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்கப் போகிறது. நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் முதல் 25ஆம் வசனம் வரை. அப்படி இருக்க கர்த்தருடைய ஜீவ விருட்சத்தின் கனியாகிய கர்த்தருடைய வார்த்தைகள், இந்த வார்த்தைகள் வேத புத்தகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேத வசனங்களை நாம் முழு மனதோடு கனப்படுத்தி மரியாதை கொடுத்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்மை மரணத்திலிருந்து காப்பாற்றும் கர்த்தருடைய வசனமாகிய திருவசனம், வேத வசனங்கள், கர்த்தருடைய வார்த்தைகள். பரிசுத்த ஆவியானவர் பூமியில் உள்ள நீதிமான்களுக்குள் வந்து அவர்களை ஆளுகை செய்து அவர்களுக்கு போதித்து, நீதிமான்களின் மேல் பரிசுத்தவான்களுக்கு போதித்து அவர்கள் மூலமாய் எழுத வைத்த வசனங்கள் தான் பைபிளில் இருக்கிற வேத வசனங்கள். விவிலியம், பரிசுத்த வேதாகமம் என்று சொல்லப்படுகிறது. கர்த்தர் கொடுத்த வார்த்தைகள், கர்த்தருடைய வார்த்தைகள், அவரிடத்திலிருந்து புறப்பட்டு வந்த வார்த்தைகளாய் இருக்கிறது. பூமியில் ஏற்பட்டிருக்கிற ஆதியிலே ஏவாளம்மா மூலமாக ஏற்பட்ட பாவத்தின் விளைவு, அந்த பாவத்திலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள ஜீவ விருட்சத்தின் கனியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கர்த்தருடைய வார்த்தைகள் தான் இது. ஜீவ அப்பம் நானே என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அவரே வார்த்தை என்றும் சொல்லியிருக்கிறார். ஜீவ விருட்சத்தின் கனி நம்மை மரணத்திலிருந்து காப்பாற்றும். கர்த்தருடைய வார்த்தையே ஜீவ விருட்சத்தின் கனியாயிருக்கிறது. அப்படிப்பட்ட ஜீவ விருட்சத்தின் கனியை கர்த்தர் நமக்கு இது கொடுத்திருக்கிறார். இந்த வேத வசனங்களை ஏற்றுக்கொண்டு கடைபிடிக்கிறவர்கள் மரணத்தை வென்று, முதல் மரணம் வந்தாலும் இரண்டாம் மரணத்தை வென்று, சிலருக்கு முதல் மரணமும் வராமல் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். எலியா ஐயாவை போல, ஏனோக் ஐயாவை போல எடுத்துக்கொள்ளப்படுதலும் நடக்கும். முதல் மரணத்தை கூட சந்திக்காமல் கர்த்தரிடத்தில் போக போகிறவர்களும் உண்டு. இந்த பூமியில் இப்பொழுதே உண்டு. நம்முடைய காலத்தில் எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்க போகிறது. அப்படி இருக்க கர்த்தருடைய ஜீவ விருட்சத்தின் கனியாகிய கர்த்தருடைய வார்த்தைகள், இந்த வார்த்தைகள் வேத புத்தகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேத வசனங்களை நாம் முழு மனதோடு கனப்படுத்தி மரியாதை கொடுத்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த வேத வசனங்களுக்கும் பைபிளில் உள்ள வார்த்தைகளுக்கும் உலகத்தில் இருக்கிற எந்த புத்தகத்திற்கும் மிகப்பெரிய வேறுபாடு உண்டு. 10 புத்தகங்களில் ஒன்று, 10ஓடு இது ஒரு 11 என்று அல்ல. எவ்வளவு சிறந்த புத்தகமாய் இருந்தாலும் அது மனிதனுடைய இருதயத்திலிருந்து தோன்றியதே. ஆனால் வேத புத்தகம் மட்டுமே நம்மை படைத்த சிருஷ்டிகர்த்தாவாகிய நம்முடைய தேவனுடைய வார்த்தையாய் இருக்கிறது. அது ஜீவனுள்ளதாய் இருக்கிறது. உலகத்தில் உள்ள புத்தகங்கள் கருத்தை சொல்லும், வார்த்தையின் பொருளை சொல்லும், பொருள் கொடுக்கும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைகளோ ஜீவன் கொடுக்கும், இறந்தவனையும் உயிர்ப்பிக்கும். வாழ்க்கையில் பலர் இறந்த நிலையில் இருப்பார்கள். வாழ்க்கையே ஒன்றுமில்லை என்று இருப்பார்கள். ஏன் வாழ்கிறோம் என்று இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களிடத்தில் கர்த்தருடைய வார்த்தை வந்து அவர்களை உயிர்ப்பித்து உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் வைத்திருக்கிறது. அதுவே ஜீவனுள்ள வார்த்தை, வல்லமையுள்ள வார்த்தையாயிருக்கிறது. இப்படிப்பட்ட சாட்சிகளை தேடினால் ஆயிரம் ஆயிரம் அல்ல, லட்சம் லட்சம் அல்ல, கோடான கோடி ஜனங்கள் இன்றும் இருக்கிறார்கள். வேத வசனத்தினால் தான் இன்றும் பிழைத்து கொண்டிருக்கிறோம். இந்த வேத வசனம் என்பதே ஜீவ விருட்சத்தின் கனி. அப்படிப்பட்ட பரிசுத்தமான இந்த ஜீவ வசனத்தை, வேத வசனத்தை, ஜீவனுள்ள வசனத்தை அவமதிக்கிறவர்கள் நாசம் அடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசம் அடைவான். கர்த்தருடைய வசனத்தை அவமதிக்கிறவர்கள், அற்பமாய் எண்ணுகிறவர்கள் மனிதர்களே கர்த்தருடைய வார்த்தையை அவமதிப்பார்கள், மரியாதை கொடுக்க மாட்டார்கள், கனப்படுத்தாமல் மரியாதை குறைவாக பேசுவார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களுடைய நிலை முடிவு நாசம் அடைதல் என்று வேதம் சொல்லுகிறது. வேத வசனத்தை அவமதித்தால் நாசம் அடைவோம். இதற்கு பல பொருள் உண்டு. ஒன்று, பொதுவாக வேத வசனம் என்றாலே அவமரியாதையாய் பேசுகிற சிலர் கூட்டம் உண்டு. சிலர் கிறிஸ்தவர்களாய் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருந்து கொண்டு, ஏன் ஊழியக்காரர்களாய் இருந்து கொண்டு கூட வேத வசனத்தை தவறாக பேசுவது, வசனத்தை மதிக்காமல் பேசுவது. வசனம் அப்படி இருக்கிறது, அதெல்லாம் நடக்காது. வசனம் இருக்கிறது, அது அப்படி நடக்காது என்று எப்படி சொல்ல முடியும்? வேத வசனம் சத்தியமானது. அதற்கு நாம் கனப்படுத்த வேண்டும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். முழு மனதோடு நாம் அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். வேத வசனம் ஒரு காரியத்தை சொன்னால் சொன்னதுதான். ஏனென்றால் அது கர்த்தருடைய வார்த்தை, அது அப்படியே நடந்தே தீரும். கர்த்தருடைய வார்த்தையை அவமரியாதையாய் நாம் நடக்கக்கூடாது, பேசக்கூடாது. இப்படி செய்தால் நாசம் அடைவோம் என்று வேதம் சொல்லுகிறது. எச்சரிக்கையாய் இருப்போம். வேத வசனத்தை மதிப்போம், கனப்படுத்துவோம், மரியாதையாய் நடப்போம். கற்பனைக்கு பயப்படுகிறவனோ பலன் அடைவான். அப்படி கர்த்தருக்கு பயந்து கற்பனையை கை கொண்டு வாழ்கிற மனிதன் அதற்குரிய பலனை அடைவான். இச்சைக்கு விலகி பரிசுத்தமாய் ஒழுக்கமாய் கற்பு நெறி தவறாமல் எந்த விஷயத்திலையும் இச்சை இல்லாமல் தனக்கு உள்ளதை உள்ளதென்று போதும் என்று கர்த்தருக்கு பயந்து உண்மையாய் நீதியாய் நடக்கிற மனிதனுக்கு கர்த்தர் நிச்சயம் அதற்குரிய பலனை தருவார். அவன் நற்பலனை பெற்று நித்திய ஜீவனை அடைந்து இவ்வுலக வாழ்க்கையிலேயும் சமாதானமாய் வாழ முடியும். ஞானவான்களுடைய போதகம் ஜீவ ஊற்று. ஒரு மனிதன் ஞானவானாய் இருந்தால், ஞானத்தை பெற்றிருந்தால், ஞானம் என்றால் ஆவிக்குரிய அறிவும் புத்தி, இந்த உலக அறிவு எல்லாம் சேர்ந்தது. இப்படி ஞானவானாய் ஒரு மனிதன் இருந்தால், கர்த்தருக்கு பயந்த மனிதன் தான் ஞானவான். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அப்படி என்றால் ஞானத்தை பெற்ற மனிதன், கர்த்தருக்கு பயந்த ஒரு மனிதன் பேசும்போது, அவர்கள் போதிக்கும் போது அந்த போதகத்தை நாம் கேட்டால் அது ஜீவ ஊற்றாய் இருக்கும். ஜீவன் ஊறும். அப்படி என்றால் நாம் மரணத்திலிருந்து தப்பிக்கலாம் என்று பொருள். நரகத்திலிருந்து தப்பிக்கலாம். கர்த்தருக்கு பயந்த மனிதர்கள் போதிக்கும் போது அதை கேட்டால் நாம் மரணத்திலிருந்து தப்பித்து நித்திய ஜீவனை அடையலாம். அப்படிப்பட்ட போதகத்தை கேட்க விரும்ப வேண்டும் என்று இந்த வேதவசனம் சொல்லுகிறது. அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். மரண கண்ணிகள், மரணத்திற்கு ஏதுவான வலை வீச்சுகள் இந்த உலகத்தில் உண்டு. சாத்தான் எறிந்து கொண்டிருப்பான். ஏதாவது ஒரு இச்சையை காட்டிக்கொண்டு ஏதாவது ஏமாற்று வேலை செய்து கொண்டு இருப்பான். அப்படிப்பட்ட வலையில், இந்த உலகம் விரிக்கிற வலையில் விழுந்து ஏமாந்து போகாதபடிக்கு, பாவம் செய்யாதபடிக்கு நம்மை பரிசுத்தமாய் காத்து கொள்ள ஞானவான்களின் போதகத்தை கேட்க வேண்டும். ஞானம் உள்ளவர்கள், கர்த்தருக்கு பயந்தவர்கள் சொல்கிற வார்த்தைகளை, அவர்கள் போதிக்கும் போதனைகளை கேட்டு நடந்தால் நம் உயிரை நாம் காப்பாற்றிக் கொள்ளலாம். நரகத்திற்கு தப்பிக்கலாம். சமாதானமாக இவ்வுலகத்திலும் அற்ப ஆயுசில் இறக்காமல் நீண்ட காலம் வாழலாம். முடிவில் நித்திய ஜீவனையும் அடையலாம்.
நற்புத்தி தயையை உண்டாக்கும். நல்ல புத்தியுள்ள மனிதன் தயவு காட்டுவான், தயவை உண்டாக்கும், பிறருக்கு தயவு செய்வான். நல்ல புத்தியுள்ள மனிதன் பிறருக்கு தயவு செய்வான், மற்றவருக்கு இரக்கம் காட்டி அவர்களுக்கு உதவி செய்கிற குணமுடையவர்கள், அப்படிப்பட்டவர்களாய் இருப்பார்கள். நற்புத்தி உள்ளவர்கள். துரோகிகளுடைய வழியோ கரடு முரடானது. துரோகம் செய்கிறவர்கள், பிறரை நம்ப வைத்து ஏமாற்றுவது, பலவித தவறான காரியங்களில் ஈடுபடுகிறவர்கள் என்று சொல்லலாம். அப்படிப்பட்டவர்களுடைய வாழ்க்கை கரடு முரடானது. அவர்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வரும், பல போராட்டங்கள் வரும், மிகவும் குழப்பமாக இருக்கும், கரடு முரடாக இருக்கும், ஒரு தெளிவு இருக்காது அவர்கள் வாழ்க்கை. விவேகியானவன் அறிவோடு நடந்து கொள்ளுகிறான். விவேகமுள்ள மனிதன், புத்தி இருக்கிறது, அறிவு இருக்கிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கிறது, ஆவிக்குரிய அறிவு இருக்கிறது, காலத்தை அறிகிற அறிவு இருக்கிறது. இப்படிப்பட்ட மனிதன் அறிவோடு நடந்து கொள்வான். இந்த உலகத்தில் எப்படி பேச வேண்டும், எந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற அறிவு அந்த மனிதனுக்கு இருக்கும். அறிவோடு நடந்து கொள்வான். ஆனால் மூடனோ மூடத்தனத்தை வெளிப்படுத்துவான். முட்டாளா இருக்கிறவன் அவன் எப்பொழுதும் எந்த செயலை செய்தாலும் முட்டாள்தனத்தையே வெளிப்படுத்துவான். அவனுடைய செயல்கள் தன்னுடைய மதி இனத்தை மறைக்க கூட தெரியாது, அதை முட்டாள்தனத்தை வெளிப்படுத்தி கொண்டே இருப்பான். அறிவுள்ளவன் தன் அறிவை மறைத்து வைப்பான். துரோகமுள்ள தூதன் தீதிலே விழுவான். அதாவது ஒரு மனிதன், ஒரு தேச தலைவர்கள் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். இரண்டு தேசங்களுக்கிடையில் ஒரு நல்ல காரியத்தை நடத்துவதற்காக ஒரு தூதரை அனுப்புகிறார்கள். அல்லது இரண்டு குடும்பங்களை கூட வைத்துக் கொள்ளலாம். இரண்டு குடும்பங்கள் சண்டை சச்சரவா இருக்கிறது, உறவினர்கள். அவர்களுக்கு மத்தியில் ஒரு மனிதர் இருக்கிறார், ஒரு பொதுவான ஒரு மனிதர் இருக்கிறார். அவர் போய் இந்த கெட்ட ஒரு மனிதனா இருக்கிறான், அவன் போய் என்ன செய்வான்? இந்த வீட்டில் நாலு காரியங்களை தவறாக சொல்வான் அவர்களை பற்றி, அவர்கள் வீட்டில் போய் இவர்களை பற்றி தப்பாய் சொல்வான். இப்படிப்பட்ட தீமையை செய்வார்கள். அதாவது தூது போகிற தீயவர்கள், மற்றவர்களிடத்தில் தூது போய் ஒருவரை பற்றி ஒருவரிடத்தில் தவறாக சொல்லுகிறவர்கள் விழுந்து போவார்கள், அழிந்து போவார்கள். அப்படி செய்யக்கூடாது. எப்பொழுதும் எந்த இடத்திலும் சமாதானம் வரும்படியாக, சந்தோஷம் உண்டாகும்படியாக, ஒற்றுமை நிலவும்படியாக நம்மாலான முயற்சிகளை செய்ய வேண்டும். யாருக்காக ஆனாலும் சரி. கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள் ஒருவருக்கொருவர் ஒற்றுமை உண்டாகவும், தேசங்களில் ஒருவருக்கொருவர் ஒற்றுமை உண்டாகவும் அப்படித்தான் செய்ய வேண்டும். உண்மையுள்ள ஸ்தானாதிபதியோ ஔஷதம். ஒரு தேசத்தை ஆளுகை செய்கிற ஒரு ராஜாவுக்கு உண்மையான ஸ்தானாதிபதி, நீதியும் நேர்மையும் உள்ள ஒரு அதிபதி கிடைத்தால் அவருடைய கீழே வேலை செய்வதற்கு PA என்று சொல்லலாம். அப்படி கிடைத்தால் அவர்கள் மருந்தாக இருப்பார்கள். அந்த அதிகாரிக்கு, அந்த ராஜாவை ஆளுகை செய்கிற அந்த ராஜாவுக்கு மருந்தாய் இருப்பார்கள், நன்மையை விளைவிப்பார்கள் என்று பொருள். அதாவது ஒரு ராஜாங்கம் என்றால், ஒரு அரசவை என்றால், அல்லது இன்றைய காலத்தில் ஒரு அரசாங்கம் நடக்கிறது என்றால் அரசாங்கத்தை நடத்துகிறவர்கள் கூட இருப்பவர்கள் மருந்தை போல இருக்க வேண்டும். நம்முடைய அரசாங்கம் நல்லபடியாக நடக்க வேண்டும், அதற்கு என்னென்ன நற்காரியங்களை செய்யலாம் என்று யோசிக்கக்கூடியவர்களாக, நல்ல குணமுடையவர்களாக இருக்க வேண்டும். நீதிமானாய் இருக்க வேண்டும், சன்மார்க்கனாய் இருக்க வேண்டும், உத்தமர்களாய் இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் கூட இருந்தால்தான் அரசாங்கம் நல்லபடியாக நடக்கும். புத்திமதிகளை தள்ளுகிறவன். ஒருவர் புத்திமதி சொன்னால் அதை கேட்டுக்கொள்ளாத மனிதர்கள் இருப்பார்கள். யார் எந்த புத்திமதி சொன்னாலும், நல்ல காரியங்களை சொல்லும் பொழுது, இப்படி செய்யாதே, இது சரியில்லை, இது தவறு, இதை திருத்திக்கொள் என்று சொன்னால் அதை கேட்க மாட்டார்கள். அப்படி கேட்காத மனிதர்களுக்கு என்ன நடக்கும் என்றால் அவர்களுக்கு தரித்திரம் வரும், அவமானம் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆலோசனையையும் புத்திமதிகளையும் கேட்காவிட்டால் தரித்திரத்தில் விழுந்து போவோம், அவமானங்கள் வந்து சேரும். அதனால் புத்திமதிகளை கேட்க வேண்டும். கர்த்தருடைய நீதியின்படி சொல்லுகிற புத்திமதிகள், நல்ல புத்தி, நல்ல விஷயங்கள் சொல்லும் போது கேட்டுக்கொள்ள வேண்டும். கடிந்து கொள்ளுதலை கவனிக்கிறவனோ கனம் அடைவான். கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ கனம் அடைவான். நாம் தவறு செய்யும் போது நம்மை கண்டிக்கிறார்கள், நீ செய்வது தவறு, இப்படி செய்யக்கூடாது என்று கண்டித்தால், நம்மை அவர்கள் கண்டிக்கும் பொழுது, பெரியோர்கள் கண்டிக்கும் பொழுது அதை கவனித்து நாம் செய்தது தவறு என்று உணர்ந்து திருந்துகிற மனிதன் கனமடைவான், பலரால் மதிக்கப்படுவான், மரியாதை கிடைக்கும் என்று பொருள். அதனால் நாம் எப்பொழுதும் நம்மை கண்டித்து வழி நடத்துகிறவர்களுடைய ஆலோசனையை கேட்க வேண்டும். நாம் தவறு செய்யும் போது நம்மை சுட்டி காட்டுகிறவர்களே நமக்கு நன்மை செய்கிறவர்களாய் இருக்கிறார்கள். நாம் தவறு செய்யும் பொழுதெல்லாம் நம்மை எதையும் கண்டு கொள்ளாமல் இருப்பது அல்லது பாராட்டுகிறவர்கள் நமக்கு தீமை செய்கிறார்கள். இதற்கு உதாரணமாக ஒரு காரியத்தை பார்க்கலாம். சாலமோன் ராஜாவுடைய பேரனான ரெகொபெயாம், சாலமோன் ராஜாவின் மகனான ரெகொபெயாம் தன்னுடைய இளவயதில் ராஜாவாகிறார். அப்பொழுது அவர் தவறான முடிவுகளை எடுக்க அவர்கள் நண்பர்களே ஆலோசனை சொல்லுகிறார்கள், இவரை உற்சாகப்படுத்துகிறார்கள். அதனால் என்ன நடந்தது? இன்று வரைக்கும் இஸ்ரவேலர்கள் பிரிந்து ஒரு கோத்திரம் மட்டுமே இஸ்ரவேலர் என்று இருக்கிறது. மற்ற 10 கோத்திரங்களும் எங்கே போனதென்று தெரியவில்லை. லேவி கோத்திரம் எல்லாவற்றிற்கும் பொது, அதனால் அது வேண்டாம். 10 கோத்திரங்களும் பிரிந்து, அதாவது யூதா கோத்திரத்தை விட்டு பிரிந்து சென்று விட்டது. இது ஏன் நடந்தது? ரெகொபெயாமின் செயலால் நடந்தது.
அவர் ஆலோசனையை கேட்கவில்லை, கடிந்து கொள்ளுதலை கேட்கவில்லை. ஜனங்கள் வந்து சொல்லுகிறார்கள், சாலமோன் ராஜா எங்களை மிகவும் கடினமாய் நடத்தினார், எங்களை சுலபமாக கனிவாக நடத்துங்கள், எங்களுக்கு அதிக வேலை கொடுத்தார், எங்களுக்கு நீங்கள் வேலையை குறைத்து கொள்ளுங்கள், எங்கள் சுமையை லகுவாக்குங்கள், நாங்கள் அப்பொழுது உங்களோடு இருப்போம் என்று 10 கோத்திரத்தாரும் வந்து சொன்னார்கள். அந்த ஆலோசனையை ரெகொபெயாம் கேட்கவில்லை, கடிந்து கொள்ளுதலை கேட்கவில்லை. சாலமோன் செய்தது தவறு என்று அவர்கள் சொன்னார்கள், அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் சொன்னதை கேட்டு அரசவையில் இருந்த பெரியோர்களும் சொன்னார்கள், ஜனங்கள் சொல்வதை கேள் என்று பெரியோர்கள் சொன்னார்கள். ஆனால் ரெகொபெயாம் கேட்கவே இல்லை. கேட்காமல் நான் என் இஷ்டப்படிதான் நடப்பேன் என்று தன் நண்பர்கள் சொன்ன வார்த்தையை கேட்டு, இன்னும் உங்களை, அதாவது என் தகப்பனாரின் இடுப்பை விட என் சுண்டு விரல் பருமனாயிருக்கும் என்று சொன்னார். என் தகப்பனாரை விட நான் பல மடங்கு உங்களை இன்னும் அதிகமாய் கடினமாய் அதிகமாய் வேலை வாங்குவேன் என்று சொன்னார். ரெகொபெயாம் இப்படி சொன்னதின் விளைவு இன்று வரை இஸ்ரவேல் கோத்திரங்கள் பிரிந்து சிதைந்து கிடக்கிறது. யூதா கோத்திரம் மட்டுமே ஒன்றாய் இருக்கிறது. மற்ற கோத்திரங்கள் எங்கே போனது? உலகெங்கும் சிதைந்து கிடக்கிறது. ஒரு மனிதனின் சொல், ஒரு மனிதனின் செயல் எப்படி மாறிவிட்டது? நாம் சில நேரம் எடுக்கும் முடிவுகள், ஒரு சில வார்த்தைகள் உலகையே மாற்றுகிறது. இந்த ரெகொபெயாமின் வார்த்தையை இது உதாரணமாக சொல்லலாம். உலக வரலாற்றையே மாற்றி அமைக்கக்கூடிய சில வார்த்தைகள், சிலர் எடுக்கும் முடிவுகள். கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ கனம் அடைவான். கர்த்தர் நம்மை கடிந்து கொள்ளும் பொழுது, நாம் தவறு செய்யும் போது, நாம் மற்றவர்களால் கடிந்து கொள்ளப்படும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டு திருந்தி நடப்பது நாம் கனமடைவதற்கு ஏதுவாகும். நமக்கு மரியாதை கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும், மிகுந்த உயர்ந்த ஸ்தானங்களும் கிடைக்கும். வாஞ்சை நிறைவேறுவது ஆத்துமாவுக்கு இனிது. ஒரு மனிதன் இனிப்பை கொடுத்தால் எவ்வளவு சந்தோஷமாய் சாப்பிடுவோம். இனிப்பு சந்தோஷத்தை கொடுக்கும். அதுபோல நாம் விரும்பிய காரியம், நாம் நீண்ட காலம் ஆசையோடு காத்திருந்த நாம் விரும்புகிற காரியம் இது நமக்கு நடந்தால் நம் ஆத்துமா இன்பமாய் இருக்கும், நம் மனம் சந்தோஷமாய் இருக்கும். நான் நினைத்தது எனக்கு கிடைத்து விட்டது என்று மிகவும் சந்தோஷப்படுவோம். தீமையை விட்டு விலகுவது மூடருக்கு அருவருப்பு. தீமை செய்கிற ஒரு மனிதனை பார்த்து நீ இப்படி செய்யாதே, அதை விட்டுவிடு என்றால் அது அவர்களுக்கு அருவருப்பா இருக்கும். இது என்ன, நீ என்னை விட்டுவிடு விட்டுவிடு என்று சொல்கிறார், நான் அப்படித்தான் செய்வேன் என்று சொல்வார். தீமையை விட மாட்டார்கள். அது விடுவது என்பதே அவர்களுக்கு அருவருப்பா இருக்கும். அதை செய்வதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய காரியமா இருக்கும். பிறரை துன்பப்படுத்துவது, பிறரின் மனதை காயப்படுத்துவது, பிறரை வேதனைக்குள்ளாக்குவதே அவர்கள் நோக்கமாய் இருக்கும். இப்படி செய்யாதே என்று சொன்னால் அவர்களுக்கு அருவருப்பாயிருக்கும். ஞானிகளோடே சஞ்சரிக்கிறவன் ஞானம் அடைவான்.
ஞானிகளோடு சஞ்சரிக்கிறவன், கர்த்தருக்கு பயந்து புத்திசியாய் ஞானமாய் உண்மையாய் கர்த்தருக்கு பயந்து நீதிமானாய் வாழ்கிறவர்கள் நம் கூட இருந்தால் அவர்களோடு சேர்ந்து நாமும் ஞானம் அடைவோம், ஞானத்தை பெற்றுக்கொள்வோம். இதற்கு நாம் ஒருவருக்கொருவர், அந்த காலத்தில் என்றால் ஒருவரோடு ஒருவர் சேர்ந்து ஒரே வீட்டில் ஒரே இடத்தில் இருந்தால் அவர்கள் ஞானம் நமக்கும் கிடைக்கும் என்று சொல்லலாம். ஆனால் இப்பொழுது அதற்கு தேவையில்லை. ஏனென்றால் டிவி, செல்போன், லேப்டாப் போன்ற பொருள்கள் மூலமாக நாம் ஒருவருக்கொருவர் சந்திக்க நேரிடுகிறது. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தருக்கு பயந்த உண்மையான ஊழியக்காரர்கள் நமக்கு போதிக்கும் போது அதை நாம் தினந்தோறும் கேட்டுக்கொண்டிருந்தால், உண்மையான ஊழியக்காரர்கள், கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள், கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் நமக்கு போதிக்கும் போது அதை தினந்தோறும் கேட்டுக்கொண்டே இருந்தால் நாமும் ஞானம் அடைவோம், அவர்களுடைய ஞானம் நமக்கும் கிடைக்கும் என்று பொருள். சஞ்சரிக்க வேண்டும் அவர்களோடு என்றால் தினந்தோறும் எப்பொழுதும் அதிக அதிகமாய் அவர்களை கவனித்துக் கொண்டே இருக்க வேண்டும், அவர்கள் போதனைகளை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுது நாமும் அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்வோம். மூடருக்கு தோழனோ நாசம் அடைவான். அப்படி என்றால் என்ன? மூடர்களோடு இந்த காரியத்தையும் இப்படி பார்க்கலாம். அதாவது இன்டர்நெட்டில், டிவியில் போன்ற காரியங்களில் மூடத்தனமான செய்திகளை பார்த்து கொண்டிருந்தாலோ, அல்லது முட்டாள்களோடு, கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாத மனிதர்களோடு, கர்த்தரை கிறிஸ்தவர்களா இருக்கலாம், ஆனாலும் வேத வசனத்தை படிக்க மாட்டார்கள், உலக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களோடு சேர்ந்திருந்தால் அவர்களோடு சேர்ந்து நாமும் நாசம் அடைவோம் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்களுடைய நட்பு நமக்கு ஆகாது. கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருடைய பிள்ளைகளோடு நட்புறவோடு இருக்க வேண்டும், அதுவே சிறந்தது. பாவிகளுக்கு தீவினை தொடரும். பாவம் செய்கிறவர்களுக்கு தொடர்ந்து அவர்களுக்கு தீமை வந்து கொண்டே இருக்கும், அது நின்று போவதில்லை. பாவிகள் அவர்கள் மனம் திரும்பாத பட்சத்தில் தொடர்ந்து பாவம் செய்து கொண்டிருப்பவர்களை பாவிகள், மனம் திருந்தாதவர்கள், அப்படிப்பட்டவர்களுக்கு தீவினை வந்து கொண்டே இருக்கும், அது தொடர்ந்து வரும். ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, தொடர்ந்து வரும். நீதிமான்களுக்கோ நன்மை பலனாக வரும். நீதிமான்களுக்கு நன்மையை தருவார் கர்த்தர். அதனுடைய பலன் அவர்கள் நீதியின் பாதையில் வாழ்வதால், கர்த்தருக்கு கீழ்ப்படிவதால் அதற்குரிய பலனை அவர்களுக்கு தருவார், நன்மையை தருவார். தீமை அல்ல, நன்மையே நமக்கு வரும். நல்ல ஒரு மனிதன் நல்லவனாக இருந்தால், நீதியாய் வாழ்கிற ஒரு மனிதனாய் இருந்தால், அவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் ஆஸ்தியை வைத்து போவான். அவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைப்பான், தன் பிள்ளைகளோடு பிள்ளைகளுக்கும் சொத்து சேர்த்து வைப்பான் என்று பொருள். அப்படி என்றால் செல்வம் அவனுக்கு அதிகமாய் வரும். கர்த்தர் அவனை ஆசீர்வதிப்பார். அவன் நற்காரியங்களை செய்து நல்ல மனிதனாய் இருப்பதினால் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை அதிகமாய் பெற்றுக்கொண்டு தன் வாழ்நாளுக்கும் தன் பிள்ளைகளின் வாழ்நாளுக்கும் தன் பேர பிள்ளைகளின் வாழ்நாளுக்கும் தேவையான ஐஸ்வர்யத்தையும் நிலங்கள், வீடு போன்ற காரியங்களையும் சேர்த்து வைத்து விட்டு போவார்களாம். இது கர்த்தருடைய ஆசீர்வாதமாய் இருக்கிறது. பாவியின் ஆஸ்தியோ நீதிமான்களுக்காக சேர்த்து வைக்கப்படும். பாவம் செய்கிற மனிதனும் அதிக சம்பத்துள்ளவர்களாய் சிலர் இருப்பதுண்டு. ஆனால் அவர்கள் சேர்த்து வைக்கும் பொருள் அவர்கள் பிள்ளைகளுக்கோ பேர பிள்ளைகளுக்கோ போய் சேராது. அவைகள் நீதிமான்களுக்கு போய் சேரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாவியும் ஐஸ்வர்யத்தை சேர்க்கலாம், ஆனால் அது அவனுடைய பிள்ளைகளோ பிள்ளைகளின் பிள்ளைகளோ அனுபவிக்க முடியாது. கர்த்தர் நீதிமான்களுக்கு அதை எடுத்து கொடுத்து விடுவார். ஏனென்றால் இவன் பாவி, துன்மார்க்கத்தினால் சேர்த்த பணம். ஏழைகளின் வயல் மிகுதியான விளைச்சலை கொடுக்கும். ஏழைகள் கடினமாய் உழைப்பார்கள், கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட ஏழைகளுடைய நிலம், அவர்கள் விவசாயம் செய்யும் நிலம் நல்ல பலனை கொடுக்கும், நல்ல விளைச்சல் தரும். நியாயம் கிடைக்காமல் கெட்டு போகிறவர்களும் சிலர் உண்டு. அதிலும் சிலருக்கு நியாயம் கிடைக்காமல் சில நேரங்களில் விளைச்சல் சரியாக இல்லாமல் இருப்பவர்களும் உண்டு. அப்படியும் நடக்கும். பிரம்பை கையாடாதவன் தன் பிள்ளையை பகைக்கிறான். அவனிடத்தில் அன்பாய் இருக்கிறவனோ அவனை ஏற்கனவே தண்டிக்கிறான். பிரம்பை கையாடாதவன், ஒரு தகப்பன் தன் பிள்ளையை பிரம்பு எடுத்து அடித்து வளர்க்காத ஒரு மனிதன் இருக்கிறான் என்றால் தன் பிள்ளையை பகைப்பதற்கு சமம். அவனிடத்தில் உண்மையாய் அன்பிருந்தால் அவனை அடித்து சிட்சித்து நல்லபடியாக வளர்ப்பான் என்று பொருள். அப்படி என்றால் ஒரு தகப்பன் தன் பிள்ளையை நல்லபடியாக கண்டித்து வளர்க்க வேண்டும். சிட்சித்து ஒரு மனிதனுக்கு புத்தி சொல்ல வேண்டும். தன் பிள்ளைகளுக்கு தினந்தோறும் புத்தி சொல்லி வளர்க்க வேண்டும். அந்த புத்திமதிகளை கேட்காமல் அவர்கள் மீறும் போது, பிள்ளைகள் மீறும் பொழுது அந்த பிள்ளைகளை அடித்து கண்டித்து நல்ல பிள்ளைகளாக வளர்க்க வேண்டும். அப்படி செய்கிறவன் தான் நல்ல தகப்பன். அப்படி செய்யாமல் தன் பிள்ளையை அவன் இஷ்டத்துக்கு விட்டு விடுகிறவன் அவன் தன் பிள்ளையையே எதிரியாக பகைக்கிறான் என்று பொருள். தன் பிள்ளைக்கு, தன் சொந்த பிள்ளைக்கு அவன் எதிரியாய் இருக்கிறான் என்று பொருள். அப்படி என்றால் நல்ல மனிதர்கள் பிள்ளையை கண்டிக்காமல் விட மாட்டார்கள். அது நல்ல விஷயம் அல்ல. நம்முடைய பிள்ளைகளை நாம் கண்டிக்க வேண்டும். அது கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வேலையாக, பொறுப்பாக இருக்கிறது. அதை புரிந்து கொண்டு நம் பிள்ளைகளை நல்லபடியாக வளர்க்க வேண்டும். அவர்களை நல்லவர்களாக, நீதிமான்களாக வளர்க்க வேண்டியதே நம்முடைய கடமை. அவர்கள் போன போக்கில் விட்டுவிடக் கூடாது. அவன் மேல் அன்பாய் இருக்கிறவனோ ஏற்கனவே தண்டிக்கிறான்.
அப்படி என்றால் ஒரு மகன் தவறு செய்யும் பொழுது அந்த தகப்பன் உண்மையான அன்போடு அந்த பிள்ளையை நேசித்தால், அந்த அன்பு கூர்ந்து நடக்கும் பொழுது, ஏற்கனவே தண்டித்ததற்கு சமம் என்றால் அதை விட உயர்ந்தது. அப்படி என்றால் ஒரு தகப்பன் மிகுந்த அன்போடு தன் பிள்ளைகளிடத்தில் நடக்க வேண்டும். அன்பு காட்டி தன் பிள்ளைகளை வளர்க்கிற மகன் நல்லபடியான வளர்ச்சி வளர்வான், நல்லவனாக வளர்வான். தகப்பனின் அன்பு அந்த பிள்ளைக்கு கிடைக்க வேண்டும். அப்பொழுது அந்த பிள்ளை தவறு செய்ய மாட்டான். நீதிமான் தனக்கு திருப்தியாக புசிக்கிறான். நீதிமான் சாப்பிடும் பொழுது அவன் திருப்தி அடைவான், நிறைவாய் இருக்கும் அவனுக்கு. கர்த்தர் அவனுக்கு நிறைவாய் கொடுப்பார், திருப்தி அடைவான். துன்மார்க்கருடைய வயிறோ பசித்திருக்கும். துன்மார்க்கர் நிறைவாய் சாப்பிட முடியாது, திருப்தியாய் சாப்பிட முடியாது. சிலர் இருப்பார்கள், எவ்வளவு பணக்காரர்களாய் இருப்பார்கள், எவ்வளவு வசதி இருக்கலாம், எல்லாம் நிறைய உணவுப் பொருட்கள் இருந்தாலும் எப்பொழுதும் பசியோடவே இருப்பார்கள். அது சிலருக்கு அவர்களுடைய துன்மார்க்கத்திற்கு கர்த்தர் கொடுக்கும் தண்டனையாய் இருக்கிறது. புரிந்து கொள்வோம். நீதியின் பாதையில் நடக்கும்போது நாம் திருப்தியாய் புசிப்போம், நிம்மதியாய் வாழலாம், சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். ஏழையாக இருக்கலாம், பணக்காரனாக இருக்கலாம், எந்த நிலையில் இருந்தாலும் சரி, ஆனால் நீதியாய் வாழ்ந்தால், நம் நிலையில் நாம் இருந்து நீதியாய் வாழ்ந்தால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்மை திருப்தியாக்கும். திருப்தியாய் புசிக்கலாம், நிம்மதியாய் வாழலாம், சந்தோஷமாய் இருக்கலாம், நிம்மதியாய் கர்த்தரிடத்தில் போய் சேரலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.